Hi friends, Malar யுகத்திலிருந்து உங்கள் அன்பு தோழி பேசுகிறேங்க. இன்றைக்கி ரொம்பவே முக்கியமான வீடியோங்க, எல்லாருக்குமே பிடித்த வீடியோன்னு சொல்லலாம். ஆமாங்க, வாராகி அம்மனோட ஆடி மாத valarpirai panchami பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதத்தில் எல்லா அம்மன் கோவில்லையும் திருவிழா, அதுவும் இல்லாமல் இந்த மாதம் ஃபுல்லாகவே ஆடி பூரம், ஆடி பெருக்கு, இன்னும் வரலட்சுமி விரதம் அப்படின்ட்டு ரொம்ப சிறப்பு வாய்ந்த மாதம் தாங்க இந்த ஆடி மாதம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி மாதத்தில் தான் வாராகி அன்னை அவதரித்த நாளுங்க. அதனால் இந்த மாதம் வர ஆடி வளர்பிறை பஞ்சமினால தவற விடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த நாளன்று நாக சதுர்த்தி, கருட பஞ்சமி எல்லாமே சேர்ந்து வருதுங்க. இந்த நாக பஞ்சமி பார்த்திங்கன்னா ஆவணி மாதம் தாங்க எப்பொழுதும் வரும். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா ஆடி மாதம் வந்துருக்குங்க, அதுவுமே ரொம்ப சிறப்புங்க. இந்த நாளன்று அன்னையை நீங்கள் உங்களால் முடிஞ்ச ஒரு நெய்வேத்தியத்தை வச்சு உங்களால் முடிஞ்ச வழிபாட்டை செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு இருக்க தோஷங்கள் விலகுங்க. ஏன்னா நாக தோஷம் உள்ளவங்க இந்த நாளன்று புற்றுக்கு பால் ஊற்றினாலோ, வீட்டில் நாகர் சிலையெல்லாம் இருந்தால் அபிஷேகம் பண்ணும்பொழுது அவர்களுக்கான நாக தோஷம், நாகத்தினால் ஏற்படும் தீமைகள், சில பேருக்கு நாகம் சம்மந்தப்பட்ட கனவுகள் வரும். ஸோ இவை எல்லாமே நீங்குங்க. இதற்கான வீடியோவையும் நான் போட்டிருக்கேங்க. நாக சதுர்த்தி வழிபடும் முறையும் அதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க ஆல் பட்டனை அழுத்தினீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வருங்க. எல்லார் வாழ்க்கையிலுமே பிரச்சனைங்க அடுக்கடுக்காக வந்துக்கிட்டே இருக்குங்க. எல்லாருக்குமே அடுத்தடுத்து பிரச்சனைகள். என்கிட்ட நிறைய பேர் கால் பண்ணுறாங்க. கால் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எனக்கு ஏதாவது மாதிரி பிரச்சனை இருக்குது, இல்லை ஒரு கஷ்டம் இருக்குன்னு ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. நான் அவங்ககிட்ட சொல்லி முடிக்கும்போது இதை தாங்க சொல்லுவேன், கண்டிப்பாக கடவுளை வேண்டுங்க, கடவுளுக்கு மிகுந்த சக்தி எதுவுமே இல்லைங்க. எல்லாருக்குமே பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. கண்டிப்பாக உங்களோட பிரச்சனையுமே இதுவும் கடந்து போகும் மாதிரி கடந்து போகுங்க. அதற்கு நீங்கள் வந்துட்டு அம்மனை வழிபடுங்க, வாராகி அன்னையை வழிபடுங்கன்ற நான் உங்களுக்கு சொல்லுவேன். உங்கள் வீட்டில் ஃபோட்டோ இல்லைன்னா கூட ஒரு அகல் விளக்கை ஏற்றி உங்களால் முடிந்த வழிபாட்டை செய்யுங்க. டெய்லி நெய்வேத்தியம் வைக்கணும்னு அவசியமே இல்லைங்க. உங்களால் எப்போ நெய்வேத்தியம் செய்ய முடியுதோ வைங்க. நல்ல நாட்கள் ஒரு வெள்ளிக்கிழமையில வந்துட்டு ஒரு பானகமாவது செஞ்சு வைங்க. ஏன்னா varahi amman கிட்ட நம்ம குறைகளை சொல்லும் பொழுது கண்டிப்பாக அவங்க காது கொடுத்து கேட்பாங்கங்க. நிறைய பேர் உடல் ரீதியாக பிரச்சனைகள் இல்லை, வீட்டில் குடும்ப பிரச்சனைகள், குடும்ப ஒற்றுமை இல்லை, இன்னும் வந்துட்டு கடன் சுமை அதிகமாக இருக்குன்ட்டு எனக்கு நிறைய பேர் ஃப்ரெண்ட்லியாக என்கிட்ட கேட்பாங்க. கேட்கும் பொழுது நான் அவங்களுக்கு சொல்கிற சொல்யூஷன் இதுதாங்க. எல்லாமே கடவுள் தாங்க. எல்லாத்தையும் கடவுள்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக உங்களோட பிரச்சனைகளை மனசார உண்மையாக நீங்கள் சொல்லுங்கள். எந்த வேண்டுதல் செஞ்சாலுமே வீட்டில் ஒரு பூஜை செய்யும்பொழுது வீட்டையும் சுத்தப்படுத்திட்டு நீங்களும் சுத்தமாக இருக்கும்பொழுது செய்யுங்க. சப்போஸ் நீங்கள் சுத்தமாக இல்லை, ஒரு பீரியட்ஸ் டைம் அப்படின்ற போது உங்களுக்கு ரொம்ப மன கஷ்டமாக இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் பூஜை அறையில் உட்கார முடியலனாலும் நீங்கள் எந்த இடத்துல உட்காந்துருக்கீங்களோ அந்த இடத்துல உட்காந்துட்டு வாராகி அம்மனை மந்திரத்தை சொல்லுங்க அப்படின்னு நான் எல்லாருக்குமே சொல்லுவாங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்குமே நிறைய பிரச்சனைகள் இருக்கும்பொழுது நான் வாராகி அம்மனோட மந்திரத்தை இந்த வீடியோட லாஸ்ட்டில் கொடுக்குறேன். நீங்களுமே அந்த மந்திரத்தை சொல்லுங்கள். நீங்கள் எந்த பிரச்சனையை நினச்சி கஷ்டப்படுறீங்களோ அந்த பிரச்சனைக்கு சீக்கிரமே ஒரு விடிவு காலம் கிடைக்குங்க. வழக்கம் போல் நல்ல நாட்களில் நம்ம வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிடுவோம், பூஜை அறையும் சுத்தம் பண்ணிவிடுவோம். அதே மாதிரி தான் பஞ்சமி நாள் முன்னாடி நாளே வந்து நீங்கள் வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிடுங்க, பூஜை அறையும் சுத்தம் பண்ணிவிடுங்க. வாராகி அம்மனுக்கு சிகப்பு நிற பூக்கள் என்றால் ரொம்ப பிடிக்குங்க. ஸோ செம்பருத்தி ட்ரை பண்ணுங்க, கிடச்சதுன்னா கண்டிப்பாக வைங்க. இல்லைன்னா அரளி பூக்கள் வைங்க, இல்லைன்னா ரோஜா பூக்கள் வைங்க. ஸோ சிவப்பு நிற பூக்கள்னால் அம்மனுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. அந்த பூக்களை வச்சு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. ஃபோட்டோ இருந்தது அப்படின்னா ஃபோட்டோவுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. சிலை இருந்தது அப்படின்னா 5 வகை அபிஷேக பொருட்களால் நீங்கள் அபிஷேகம் செய்யுங்க. varahi amman சிலை இல்லைங்க, எந்த சிலை வைத்திருந்தாலுமே நீங்கள் அட்லீஸ்ட்டு வாரத்துக்கு ஒரு முறையாவது பூஜை செய்யும் பொழுது 5 வகை அபிஷேக பொருட்களை அபிஷேகம் செஞ்சுட்டு பூஜை செய்யுங்க. ஏன்னா சிலை இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக நம்ம அபிஷேகங்கள் செய்யணுங்க. அந்த அபிஷேகம் செய்த தண்ணீரை செடிங்களுக்கு ஊற்றுங்க, கால் படாத இடத்துல ஊற்றுங்க. நெய்வேத்தியமாக கிழங்கு வகைகள் வைக்கலாங்க. ஏன்னா அம்மனுக்கு கிழங்கு வகைகள் ரொம்பவே பிடிக்கும். கருப்பு உளுந்தினால் செய்த வடை பிடிக்குங்க. வெங்காயம் சேர்க்காமல் மிளகு சேர்த்த வடை, உளுந்த வடை பிடிக்குங்க. அதை செய்யலாங்க. அப்படி இல்லைன்னா கருப்பு மூக்கடலை வேக வச்சு வைக்கலாங்க. சக்கரவள்ளி கிழங்கு வேக வச்சு வைக்கலாங்க. மாதுளம் சுளைய தேன் கலந்து வைக்கலாங்க. மொச்சை பயிர் அவிச்சு தேன் கலந்து வைக்கலாங்க. இல்லையா ஒன்றுமே என்னால் செய்ய முடியலைங்க, நான் வேலைக்கு போயிட்டு வரேன், சுலபமாக ஏதாவது நான் செஞ்சு வைக்கணும்னா பானகங்க. வீட்டில் வெல்லம் இருக்கும், சுக்குத்தூள் வாங்கி வச்சுக்கோங்க. வெல்லம் கலந்து இந்த சுக்குத்தூளை கலந்து ஒரு ஏலக்காய் பொடி இருந்தால் ஏலக்காய் பொடி போட்டுக்கலாங்க. ஏலக்காய் பொடி இல்லைன்னா கூட பரவாயில்லைங்க, சுக்குத்தூள் கலந்து அந்த பானகத்தை அம்மனுக்கு மனதார வச்சு கும்பிடுங்க. ஏன்னா நம்ம எப்படி உண்மையாக கடனே நம்ம சாமி கும்பிடணுமே, எவ்வளோ பிரச்சனை வேணால் இருக்கட்டும்ங்க, தயவுசெய்து கடனேன்னு மட்டும் சாமி கும்பிடாதீங்க. மனதார உண்மையாக சீக்கிரம் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் வழி கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையோடு கும்பிடுங்க. ஏன்னா நம்ம வைக்கிற நம்பிக்கை தாங்க நமக்கு ஆதாரமே. ஏன்னா நம்பிக்கை இல்லாமல் என்னடா இது வாழ்க்கைன்னு எல்லாருக்குமே இருக்கத்தாங்க செய்யும். யாருக்கு தான் பிரச்சனைகள் இல்லை சொல்லுங்கள்? எல்லாருக்குமே பிரச்சனைகள் இருக்குது. எல்லாருமே இது வந்துட்டு இந்த பிரச்சனைகள்லாம் இது நமக்கு புதுசாக வர்றது இல்லைங்க, நம்ம தலையில் எழுதப்பட்டது, நம்ம பிறக்கும் போதே இதெல்லாம் எழுதப்பட்டதுங்க. அந்த பிரச்சனைகளோட வீரியம் குறையறதுக்காக தான் இந்த பூஜைகள் நம்ம செய்கிறோம். வீரியம் குறைஞ்சி சீக்கிரமாகவே நமக்கு அந்த பிரச்சனையிலேருந்து விடுதலை கிடைக்கிறதுக்கு தாங்க நம்ம இந்த பூஜைகள் செய்கிறோம். ஸோ நம்பிக்கையோடு செய்யுங்க.
இந்த ஆடி வளர்பிறை பஞ்சமி எந்த நாள் அன்று வருகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலையில் 12:37க்கு ஆரம்பித்து மறுநாள் சனிக்கிழமை விடியற் காலையில் ஆகஸ்ட் 10ஆம் தேதி 3:14 மணிக்கு முடிகிறதுங்க. ஸோ நீங்கள் பூஜை செய்ய வேண்டிய நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை முழுவதும், அதுவும் ஆடி வெள்ளி பஞ்சமி நாள் வர்றது அப்படின்றது ரொம்பவே சிறப்பான நாளுங்க. ஸோ இந்த நாள் அன்றைக்கி உங்களோட பூஜை செய்ய தவறாதீங்க. நீங்கள் காலை வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் பூஜை செய்யலாங்க. இல்லை சாயங்காலம் செய்கிற மாதிரி இருந்தீங்கன்னா ஒரு 8 மணிக்கு மேலே நீங்கள் பூஜை செய்யலாங்க. 5 வாரம் கணக்கிட்டு தேங்காய் தீபம் ஏற்றிட்டிங்கன்னா தேங்காய் தீபம் ஏற்றுங்க. தேங்காய் தீபம் ஏற்றும்போது சிகப்பு நிற திரியால் ஏற்றுங்க. அது இன்னுமே ரொம்ப விசேஷம். ஏன்னா சிகப்பு நிற திரி வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா வெள்ளை கலர் திரியை குங்குமத்தில் கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. அப்புறம் அந்த கொஞ்சம் லேசான காஞ்ச பிறகு ரொம்ப தண்ணி விடாதீங்க, லேசாக தண்ணி தெளிச்சிட்டு அது மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த திரி சிகப்பாயிடும். ஸோ அந்த திரியை வச்சு நீங்கள் விளக்கேற்றுங்க. இல்லையா வெற்றிலை தீபம் ஏற்றுங்க. இல்லைன்னா வந்துட்டு 5 அகல் தீபம் ஏற்றுங்க. நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றுங்க. தேங்காய் தீபம் ஏற்றும் போது தேங்காயில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி நீங்கள் தீபம் ஏற்றி வழிபடுங்க. கண்டிப்பாக இது எல்லாத்தையும் செய்யும்பொழுது உங்களோட பிரச்சனைகளுக்கு கஷ்டங்களுக்கு ஒரு முடிவு காலம் கண்டிப்பாக வருங்க. இந்த நாளை திரும்பி திரும்பி நான் சொல்கிறேன், நாக பஞ்சமி, கருட பஞ்சமி, அம்மன் அவதரித்த இந்த நாள், இந்த மாதிரி எல்லா விசேஷமும் கூடி வர இந்த நாளை தவற விடாதீங்க. ஸோ இந்த நாள் அன்று பூஜை செய்ய மறக்காதீங்க. varahi amman பூஜை செய்யும் பொழுது நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஷியாமலாய வித்மஹே ஹலஹஸ்தாய தீமஹி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை 21 தடவை இல்லை 108 தடவை சொல்லுங்கள். 21 தடவை நீங்கள் கரெக்டாக கணக்கு வச்சுக்க முடியலை அப்படின்ற போது 21 மூக்கடலையே முன்னாடியே எண்ணி வச்சுக்கோங்க. இல்லை 108 மூக்கடலை, சந்தன வில்லை இந்த மாதிரி ஏதாவது எடுத்து எண்ணி வச்சுக்கோங்க. பூஜை செய்கிற நேரத்தில் அந்த ஒரு மிஸ்டேக் ஆகக்கூடாதுங்க. ஸோ முன்னாடியே எடுத்து வச்சுக்கோங்க. சப்போஸ் இந்த மந்திரம் என் வாயில் நுழையலை, எனக்கு சொல்ல வரலை அப்படின்னா வஜ்ரகோஷம் வஜ்ரகோஷம் சொல்லுங்கள். ஓம் வாராகி தாயே போற்றி. இதை வந்து உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுதோ அத்தனை முறை சொல்லுங்கள். ஏற்கனவே சொன்ன மாதிரி பூஜை அறையில் தான் உட்காந்து சொல்லணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம ஏதாவது வேலை பண்ணிகிட்டே இருப்போம். அப்படி வேலை பண்ணிட்டு இருக்கும்போது நமக்கு ஏதோ ஒரு மனசு கஷ்டம் இருக்கும்போது அந்த வேலை பண்ணிகிட்டே இருந்தாலும் பரவாயில்ல, உங்களால் ஒரு 11 தடவை 21 தடவை இந்த வஜ்ரகோஷம் ஏதாவது வாராகி அம்மா போற்றி சொல்ல முடியும் பொழுது கண்டிப்பாக சொல்லுங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கான நிவர்த்தி கண்டிப்பாக கிடைக்கும்ட்டு கிடச்சிது அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய கமெண்ட் செக்ஷனில் நீங்களே சொல்லுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துக்கு ஆல் பட்டன் அழுத்துங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.